அந்த எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வந்து இப்படி ஒரு கேடுகட்ட தனத்தை பண்ணும்போது அது மாணவர்கள் பண்ணாலும் அது வந்து தடுக்க வேண்டிய இடத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இங்கே மட்டும் இல்லை, வடபழனி எஸ்ஆர்எம்ல தான் நடந்திருக்குது, வளசரவாக்கம் எஸ்ஆர்எம்ல நடந்திருக்குது, நிறைய கஞ்சா பொருள் இருக்குது. ஒரு மாணவர் நடவடிக்கை எடுத்தது இல்லை. காவல்துறை வழக்கு போடுறாங்க, ஆனால் நடவடிக்கை எடுத்தது இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து நாடு கலாச்சாரம் அழிஞ்சு சீரழிஞ்சு கிடக்குது. இதையெல்லாம் பார்த்து அரசாங்கம் ஆஹா இது இதெல்லாம் பத்தாது, ஜாஃபர் சாதிக்கு மாதிரி இன்னொரு நாற்பது பேர் வேணும் நமக்கு அப்படின்னு தான் தேடி நிற்கிறாங்க.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் ஏத்துக்கிறேன். ஆனா இந்த குற்றச்சாட்டு எல்லாமே இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த இந்த மூணு வருஷத்துக்கு தான் நடந்திருந்த மாதிரி நீங்க சொல்றீங்க இல்லையா? இது அதிமுக பீரியட்ல இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஆட்சியாளர்கள் இருக்கும்போது இது இருந்திருக்கு. ஆனா நம்ம ஒட்டுமொத்தமா திமுக மேல மட்டும் பழி சுமத்துறது சரியா?
நான் திமுகன்னு சொல்லவே இல்லை.
ம்
நான் ஜாஃபர் சாதிக்கு இருந்தாலும் தான் சொன்னேன், அவனவே நாற்பது பேர் உருவாக்கி தான் சொன்னேன். அதிமுகல நான் தான் சொல்லியிருக்கேன், அதிமுகல கலைமுருகன் ஒருத்தர் இருக்கிறான், ஏற்கனவே வந்து அயோக்கிய பையன் இது மாதிரி பண்ணியிருக்கான்றது.
ம்
கலைமுருகன் மட்டும் இல்லை, அதிமுக ஒரு மூணு நாலு பேரை நான் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே வரேன். நான் அதிமுக மட்டும் நம்ம யோகியமானவங்களாம் நான் சொல்ல விரும்பல தம்பி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கலைமுருகன் அதிமுகவில் மா மாவட்ட அளவில் பொறுப்பு இருக்கான். அபிஷேக் ரங்கசாமின்னு ஒருத்தர் இருக்கிறான். இவன்லாம் இன்னும் வந்து காவல்துறை வந்து அவன் திமுக ஒரு டைப்ல இருக்கான். கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் இன்னைக்கு நூறு இங்கே இருக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து வச்சுக்கிறானுங்களாம். இந்த கஞ்சா பொருளை வித்து வித்து போதைப் பொருளை வித்து மாணவ மாணவிகளை சீரழிச்சிருக்கிறானுங்க. அவன் மேல இத்தனை வழக்குகள் இருக்கு. ஆனா திமுக அதை காப்பாத்துது அதிமுக. அப்ப இவனு கூட்டு கலவரங்கள் தானே ரெண்டு பேருமே. இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை வந்து அவன் கைது பண்ணி திருப்பி ஈஸியா வெளியே வர அளவுக்கு அவன் தண்டனை வாங்கி கொடுக்க முடியல. தொடர்ந்து அவ அவ்வளவு கட்ட பஞ்சாயத்து பண்ற அந்த அபிஷேக் ரங்கசாமியும் கலைமுருகனும் அவ்வளவு பெரிய முள்ள மாதிரி தனத்தை பண்றானுங்க, பொம்பளை விஷயங்கள் பண்றானுங்க, இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை சொல்றாங்க. வழக்குகள் இருக்கு தம்பி. இவனுக்கு இதுவரையும் ஒரு விஷயம் சொன்னது இல்லையே. அப்போ என்ன கேட்டீங்கன்னா திமுக அதிமுக சப்போர்ட் பண்ணுது, அதிமுக திமுக சப்போர்ட் பண்றான். போதையில வந்து திமுக அதிமுக பிரிக்க வேண்டியதே இல்லை, எல்லாம் ஒரு கூட்டு காரணம் தான், அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஓகே. ஆனா பிஜேபி கொஞ்சம் பியூரா இருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
ஐயா நான் எந்த கட்சிக்கு வக்காலத்து வாங்க விரும்பல தம்பி.
ஆ
முதல்ல ஒரு விஷயம் கேட்டுங்க, எவன் தப்பு சட்டவிரோதமான செயல்பாடு எவன் பண்ணாலும் அது தப்பு தப்பு தான்.
ம்
அது பிஜேபி ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், நான் தமிழ் ஆகட்டும், எந்த நான்சென்ஸ் ஆகட்டும். ஆனா எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. என்ன அரசியல் கட்சின்னு பேர் இல்லை, அவன் வந்து ஒரு வியாபாரத்துக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டிங்காக ஒருத்தர் தேடிக்கிறாங்க. சட்டவிரோதமான செயல்பாடு என்னைக்குமே நம்ம துணை போகக்கூடாது.
இப்ப தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் திராவிடம், இந்துத்துவா, தமிழ் தேசியம் சொல்லி வெவ்வேறு கருத்து எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம எல்லாருமே திராவிடம்னா என்னன்னு கேள்வி கேட்போம், இந்துத்துவானா என்னன்னு நம்ம கேள்வி கேட்போம், தமிழ் தேசியத்தை கேள்வி கேட்க மாட்டோம். என்ன காரணம்னா தமிழ் தேசியம்ங்கிறது என்னன்னா ஓவராலுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும். ஆனா seeman வந்து இப்போ ஒரு மேடையில ஏறி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து தனி தமிழ்நாடு கேட்கல, நான் இந்த இந்தியாவே என்னோட நாடு தான், பாரத நாடே என் நாடு தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. இது எப்படி நம்ம seeman வந்து மறைமுக பிஜேபி கூட்டணி எடுத்துக்கலாமா, இல்ல பிஜேபி கூட அவர் இறங்க இறங்கிட்டாரு நம்ம எடுத்துக்கலாமா?
சமீபத்தில் எனக்கு ஒரு கொஞ்ச நாளாவே கொஞ்சம் அவர் ஒவ்வொரு நிலைப்பாடுகள் எடுக்கிறாரு மட்டும் தெரிய வருது.
ம்
ஏன்னா அன்னைக்கு வந்து திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி ரெண்டு தான் நான் நான் நாலு இயக்கம் தான் என்னுடைய பொது எதிரின்னு சொன்னார். சில நேரங்களில் கேட்டால் அதிமுக நான் ஓட்டு கொடுத்தேன், வாக்கு வாங்கி கொடுத்தேன்றாரு. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு அண்ணன் மேல மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஆனால் கொஞ்சம் சில முரண்பாடான கருத்துக்கள் பேசுறதா எங்களுக்கு உடன்பாடே இல்லை. என்ன பேசுறாருன்னு அவர் செஞ்சு பேசுறாரா, இல்லை நேரத்தை மறந்துடுறாரா?
ம்
அந்த மாதிரி தமிழ் தேசியம்னு சொன்னவர் தான், இல்லைன்னு சொல்லலை. அப்புறம் எடப்பாடி எப்படி ஓட்டு கேட்குறாருன்னு தெரியல. திராவிட இயக்கம் எங்க மாமா மச்சான் தான், அண்ணன் தம்பி தானேன்றாரு. எனக்கு ஒன்றும் புரியல. அந்த அயோக்கியர்களை ஒழிக்கணும் தானே நாம் தமிழருக்கு பலாயிரம் பேர் வராங்க. எனக்கு இப்போ நாம் எனக்கு சில நண்பர்கள் இருக்காங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலை ஒரு காலத்தை நான் பாராட்டணும். தொண்டர்களோட இன்னைக்கு அந்த நடைப்பயணங்கள் பண்ணும்போது, பாத யாத்திரை இருக்கும்போது காவல்துறை மிக ஒய் ஸ்கேல், ஒய் பிளஸ் ஸ்கேல்ல இருக்காரு. மத்திய அரசு காவல்துறை பாதுகாப்பு இருக்கு. அந்த பாதுகாப்பு இருந்தாலும் கூட கிட்ட காவல்துறை யாரையும் உள்ள பெருசா உள்ள சேர்க்கல. தொண்டரோட எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு போனாரு. எனக்கு இப்போ நான் சமீபத்தில் ரெண்டு பேரும் மேல ரொம்ப வருத்தமா இருக்கு. அண்ணன் seeman க்கு பின்னாடி பவுன்சர்ஸ். எதுக்கு பவுன்சர்ஸ் உங்களுக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. தொண்டங்கிட்ட வந்து நீங்க எதுக்கு பவுன்சர்ஸ் வச்சுக்கணும்? ரவுடி பவுன் இப்போ இந்த பார்ல தான் பப்ல வைக்கிற மாதிரி இந்த இந்த சரக்கு போடுறதுக்கு தான் பவுன்சர்ஸ் வச்சிருப்பான். அதே மாதிரிதான் சகோதரர் vijay அவர்களோட கட்சி ஆரம்பிச்சவர்கள் இப்போ பார்க்குற பவுன்சர்ஸாக இருக்கான். இதெல்லாம் தொண்டனுக்கு ஒத்து வராதுங்க.
இல்ல, நம்ம எந்த அடிப்படையில் நம்ம seeman vijay கம்பேர் பண்ண முடியும்? ஏன்னா விஜய்ங்கிறவர் மிகப்பெரிய பிரபலம், அவருக்கு ஒரு ஒரு மாஸ் ஒரு வேல்யூ இருக்கு. பட் seeman க்கு அரசியல் களத்துல மட்டும் தான் மாஸ் வேல்யூன்னு ஒண்ணு இருக்கு. பட் இவங்க இந்த ஒப்பீடுங்கிறதே சரிசமமா இல்லையே.
இல்லை, நான் ஒப்பீடுன்னு சொல்ல வரல தம்பி. நான் வந்து இவர் பெரியவரா அவர் பெரியவரான்னு சொல்ல வரல.
ம் ம்
அவரோட இந்த இருபத்தி ஆறாம் இருபது வரக்கூடிய ஜூ இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய தேர்தல் களம். வாழ்வா சாவான்னு அவங்களுக்கு உள்ள பிரச்சனை இது. அது விஜய்க்காக இருந்தாலும் சரி, seeman அவர்களாக இருந்தாலும் சரி, நான் பிஜேபி சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டா அவங்க தேசிய கட்சி எப்படி தான் நிற்கும் நிற்காதுன்னு போயிடும். திமுக அண்ணா திமுக பொறுத்தவரை நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. திமுக ஒரு இன்னைக்கு கூட்டணி பலத்தோட அசுர பலத்தோடு இருக்குது. அண்ணா திமுக அடிமையா திமுகவுக்கு வேலை செய்யுது. ஸோ இன்னைக்கு பிளஸ் மைனஸ்க்காக நான் போகவே இல்லை. சகோதரர் வந்து இன்னைக்கு இந்த தொண்டர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி சோர்வடைகிறாங்க. நான் ரெண்டு மூணு நாளாவே வாட்ச் பண்ணிட்டு வரேன், எல்லார்ட்டையும் பேசுறேன். அண்ணனை பார்க்கணும்னா முடியலண்ணே, தொண்டர்களை தாண்டி பார்க்க முடியலண்ணே, திடீர்னு கோவப்படுறாருண்ணே அண்ணன் அப்படின்னு ஒரு பக்கம். இந்த பக்கம் விஜயை பார்க்கணும்னு பல லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாலும் கூட விஜய்க்கு அந்த ம பொதுச் செயலாளர் இருக்கார்ல,
குஷியானது.
குஷி ஆனந்து குஷி ஆனந்த் ஆயிட்டாரு. அவருக்கு வந்து அவருக்கு வந்து ஐம்பது கார் நாற்பது கார் வளர்ந்து தெரிஞ்ச உடனே இப்ப அவரே இப்போ முதலமைச்சர் ரேஞ்சில் தான் பேசினுக்கிறாரு.
எந்த ஃபோன் எடுக்கிறது இல்லைங்க அந்த ஆளு. அண்ணா எப்படி வந்து அதிமுகவில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தான் அதிகார பலத்துக்கு வந்த உடனே, அதாவது பொதுச் செயலாளராக வந்த உடனே இப்போ எவனையும் மதிக்கிறது இல்லை. அந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து பொதுச் செயலாளர் அறிவித்த உடனே அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய போனை கூட அட்டன் பண்றது இல்லை. இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா தெரியாதா, என்ன நடக்குது? ரெண்டாவது, இவங்க சுத்தி ஒரு வட்டம் போட்டுக்கிறாங்க. நான் சீமானா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அந்த பவுன்சர்ஸ் தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தொண்டர் அணி வைங்க.
பா- பாதுகாப்பு வேணும்ல.
திமுகல எதை பாதுகாப்பு வேணா பாதுகாப்பு அணின்னு யூனிஃபார்ம் போடுங்க சார். உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? அந்த அளவுக்கு அவங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது. நான் கேட்கிறேன், பவுன்சர்ஸ் வைக்கிறவன் யார் சார் வைப்பான்? பப்ல நடத்துறான்னா அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், சாராயம் வைக்கிறான், என்ன எங்கேயாவது வந்து மூளைக்குள்ள கை வைப்பான், அதுக்காக பாத்துக்கணும், இல்லைன்னா எங்கேயாவது நவுத்திட்டு போடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு இப்போ வைக்கிறான்னு ஓகே. ஒரு கட்சியுடைய தலைவர் தொண்டனோட சூழல் இணக்கமா போகணும் சார். நீங்க நீங்க இணக்கமா போலையே, இடைவெளி விட்டு வச்சிருக்கீங்க. அது வந்து வருத்தம் இருக்கு. நான் இருக்கிறத பிராங்கா பேசுறேன். எனக்கு வந்து அவருடைய தனிப்பட்ட முறையில எனக்கு பல்வேறு விஷயங்கள்ல எனக்கு பங்கு இருக்குது. அவர் நல்லா இருக்கணும், அந்த இயக்கம் நல்லா வளர்ச்சி அடையணுன்றதுல. ஆனா இந்த தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய பிரிவினை இருக்குது. இதுதான் தெரியாது அவருக்கு, சொல்லிருக்க மாட்டாங்க. ஏன்னா அண்ணன் வாழ்கன்றதோட நிறுத்திடுவாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதே மாதிரி விஜய்க்கு ஆஹ் ஒரு கட்சி நடத்துறது ரொம்ப சிரமம் தம்பி. அடிப்படையா பல விஷயங்கள் இருக்கு. விஜய் நான் தொடர்ந்து அவர் வரணும், பெரிய மாற்றத்தை கொடுக்கணும் தான் நம்ம விரும்புறோம். ஆஹ் சீமானும் விஜயும் ஒன்னா சேரணும், நம்ம தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சு விட்டோம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. தொண்டர்கள் மத்தியில ஒரு உணர்ச்சி கொஞ்சம், அதாவது நடிகன்ற பார்வையில ஓட்டு போட்ட மாட்டான் தம்பி, பார்க்க வருவான், ரசிப்பான், ஓட்டு போட மாட்டான். அப்ப நீ தொண்டனோட இணக்கமா போனாதான் ஒரு எம்ஜிஆர் ஒரு விஜயகாந்த் இருந்தனால தான் இன்னைக்கு இணக்கமா போக முடிஞ்சது. ஆஹ் நீங்க தள்ளி நின்றுட்டீங்க தொண்டன் கேட்டோம்னா உங்களை தள்ளி வச்சுட்டு போயிடுவான். எப்ப அப்புறப்படுத்தவனே தெரியாது தம்பி. நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுவான். வாழ்கன்ற கோஷம் வந்து ஒழிகன்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது தம்பி, ஈஸியா நடந்துடும். அதனால இவங்க தமிழ் தேசம், இந்திய தேசம், இந்து தேசம்லாம் சொல்லிட்டு இருந்தோம்னா அவனுக்கு ஒரு தேசம் இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிறான் மனசுல. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்படும் தெரியல எனக்கு. வந்து ஆஹ் இந்தியன்ற பெருமையை வந்து உருவாக்கிக்கணும்னு நான் விரும்புவேன். இந்தியனா நீ வா, இந்த மண்ணு இந்தியா தான், நீ எங்க போனே வந்து நான் தமிழன்டா அப்படின்லாம் சொல்றேன்னா, தமிழ் இனத்தால் தமிழன் முடியாது திராவிட இதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதாவது மொழியால் ஆஹ் தமிழன், இனத்தால் திராவிடன்லாம் சொல்லிக்கலாம். இப்படியே கடந்து வந்து இப்ப தமிழ் தேசியம் வந்துடுச்சு, இப்ப இந்திய தேசியம் வந்துடுச்சு, ஜெய் பாரத மாதாக்கி பாரத பாரத மாதா கின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு இந்தியனா பாருங்க, ஒரு மனுஷன் இந்தியனா பார்த்தான்னா அவனுடைய வளர்ச்சி வந்து ஒரு நாடு வளரணுங்க. சிங்கப்பூர் ஒரு உதாரணங்க நமக்கு. எவ்வளவு பெரிய நாடு நம்ம, அவர் சின்ன குட்டி நாடு எப்படியாவது வீழ்ச்சியில இருந்து வெளியே வந்தாங்க. அந்த உணர்வை ஊட்டுங்க முதல்ல. ஏன் பிரிவினை உருவாக்குறீங்க?
இல்ல, seeman வந்து தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, இந்தியாங்கிற ஒரு கட்டமைப்பு தமிழர்களுக்கு என்ன பண்ணிருக்கு, நம்ம நிலப்பரப்புல புடுங்கி மத்தவங்களுக்கு கொடுத்துருக்கு, நம்மளை கொண்டு குவிச்சிருக்குன்னு தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு.
போய் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் கேட்க வேண்டிய கேள்வி என்ன சொல்றது? அங்க போய் கேட்கணும். நாளைக்கு சோனியா காந்தி வராங்கன்னா அந்த அந்த கட்சியோட இன்னைக்கு இணக்கமா வந்து போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இந்த காங்கிரஸ் இயக்கம் தான் வந்து ஒற்று பண்ற ஒட்டுமொத்த அந்த இலங்கை தமிழர்களுக்கு வந்து கொன்று குவித்தாங்கன்னு தெரியும். ஆனா அதோட தானே இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணி வச்சிருக்கிறாங்க. யாரு? விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், கம் கா இந்த காம்ரேட்டுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அங்கே தானே இருக்காங்க.
ம்.
அப்ப அந்த பேச்செல்லாம் வந்து பொழுது முடிஞ்சா போச்சுன்ற மாதிரி ஆயிப்போச்சு. இதெல்லாம் உணர்வுன்றது வந்து ஒரு காலகட்டம் வரையும் இருந்துச்சுங்க. இப்ப அந்த உணர்வுலாம் போயிடுச்சு. ஏன்னா திருடர்கள் தலைவன் ஆயிட்டானுங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? மக்கள் ஒதுங்கி இருந்து பாக்குறாங்க.
திருடர்கள் தலைவர்கள்னா யாரை மென்ஷன் பண்றீங்க? ஏன்னா எல்லா கட்சியிலுமே த- அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க.
அது யாருக்கு புரியுமோ புரிஞ்சா கரெக்டாக இருக்கும் தம்பி.
சரி, இப்ப தொடர்ந்து வந்து vijay seeman சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சீங்க. பட் அதுக்கான இப்ப சூழல் கிடையாது. ஏன்னா seeman சொல்லிட்டாரு, நான் அறுபது தொகுதிக்கு நான் வந்து பால் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், தனித்தனி நிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ ஒருவேளை vijay வந்து அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சீமானும் ஒரு எதிர்நிலை, vijay ஒரு எதிர்நிலை, அதிமுக ஒரு எதிர்நிலை, பாஜக தமிழ்நாடு பாஜக ஒரு எதிர்நிலை, திமுக ஒரு எதிர்நிலை இருக்கும்போது யாருக்கு வந்து இங்க சூழல் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுக அசுர பலத்தோட ஜெயிச்சிடும் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஜெயிச்சிரும். அப்போ இங்க ஆப்வியஸா வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கான வழிவகை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து.
நான் ஏற்கனவே சொன்னேன், விஜயும் seeman அவர்களும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா அந்த கட்சிகளுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது, எனக்கு ஒன்றும் நல்லது கிடையாது.
ம். ம். ஓகே ஓகே.
அவங்க ஆட்சி பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா ஆட்சி பிடிக்குமான்னு தெரியாது. ஒரு ஐம்பது சீட் ஒன்னா பிடிக்கலாம்.
ஐம்பது சீட்டு பிடிச்சிருவாங்க. ஓகே.
ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா பிடிப்பாங்க. அந்த ஓட் பேங்க் செக்டரை பிடிப்பாங்க.
ம். ம்.
இல்ல நான் ஒரு பக்கம் போறேன் நீ ஒரு பக்கம் போறேன்னா நாம் தமிழுக்கும் இழப்பு தான், vijay அவர்களுக்கும் இழப்பு தான். கமலஹாசன் கம்பெனி மூடின மாதிரி இவங்களும் கம்பெனி மூடுற நிலைமை வந்துடும்.
கமலஹாசன் கம்பெனி மூலியா சார், கம்பெனி வேற ஒருத்தவங்களோட இது டைப் வச்சுட்டாரு.
இல்ல அவங்களுக்கு அதாவது பார்ட்னர்ஷிப் போட்டுருப்ப அந்த இது டைப் போட்டு வச்சிருக்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
கமலஹாசன் கட்சியாங்க, கமலஹாசன் தான் கட்சி, வேற யாரும் கிடையாது. தொண்டனே வான்னு கூப்பிட்டு போற சொல்ல சொல்லுங்க, ஒருத்தன் வர மாட்டான்.
இல்ல, seeman வந்து தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா நின்னுகிட்டு இருக்காரு. அவரால் இன்னும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல அப்படின்றதே ஒரு அதிருப்தியான ஒரு விஷயமா உருவாகுது.
இல்ல அது இயல்பு தானுங்க. நீங்க ஒரு ஒருத்தர் கொள்கையோடவே நிக்கிறாருங்க.
ம்.
ஒரு நான் வந்து இப்படிதான் இருப்பேன்ப்பா, நான் யாருக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு நின்னீங்கன்னா ஒருத்தன் கூட இருக்க மாட்டான் அடுத்த இருபத்தாறுக்கு அப்புறம். அது வந்து நம்ம சொல்லிக்கலாம், என்ன கொஞ்சம் கூட்டத்தை வச்சு ஏதாவது வசூல் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், பிரச்சனை பண்ணிக்கலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கலாம், போராட்டம் பண்ணிக்கலாம், இப்படிதான் இருக்குமே தவிர ரொம்ப நாள் தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க, நமக்கு தெரியும்ல. எல்லாருக்கும் வாழ்வாதாரம் இருக்குது. ஏற்கனவே பாஞ்சு வருஷம் அவனுடைய வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டான். விஜய் அவர்களுக்கு தான் முதல் அட்வைஸா நம்ம சொல்றது என்னன்னா, வரும்போதே கூட்டணி வை, உன் அண்ணன் இருக்கா seeman, அவட போ, சேர்ந்தாருன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது. இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டை வந்து திமுகவுக்கு போறதுக்கான எல்லா வாய்ப்பும் தாரவாத்து கொடுத்துருவீங்க. தமிழ்நாட்டு மக்களோட நிலைமை நினைச்சாதான் அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல.
கண்டிப்பா சார், பொறுத்து வந்து பார்ப்போம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு சூழல் அமைய போகுதுன்னு. எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பாக பதில் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி பிரதர், வணக்கம்.